மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்கள் வந்து முப்பதாவது கேள்விக்கு அங்கால இருக்குது, அதாவது அந்த கனம் கூடினது வெயிட் கூடின கேள்விகளை தான் செய்ய போறோம். ஆனா வெயிட் கூடினன்றது நான் இது சொல்ல வாரது பந்தியா தான் இருக்கும். அங்க விடை எடுக்கிறதோ யோசிக்கிறதோ இலகுவா தான் இருக்கும். அப்படியான கேள்விகளை தான் நாங்க இனி கொஞ்சம் நாற்பத்தஞ்சு நாளோ நாற்பது நாள் தான் குறைவா தான் இருக்கு எங்களுக்கு நாட்கள். ஆகவே அதுக்குள்ள நாங்கள் இப்படியான கேள்விகளை பயிற்சித்து பார்க்கறது எங்களுக்கு நல்லது. மற்ற இலகுவான கேள்விகளை செய்யறதை விட்டுட்டு நம் நீங்க தொடர்ச்சியா ஒரு பேப்பரா செய்ய எல்லாத்தையும் செய்யுங்க. இப்படி தனித்தனி எடுத்து செய்யக்குள்ள இந்த முப்பதாவது கேள்விக்கு அங்கால இருக்கிறத செய்து பழகினீங்கன்னா தான் உங்களுக்கு அங்க இலகுவாக இருக்கும். ஆகவே நான் தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இப்ப முப்பத்தாறாவது கேள்வியிலிருந்து செய்வோம். தொடர்ச்சியா பாருங்கோ எப்படி செய்யறேன். வினாவிடை போட்டியொன்றில் ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டன. அப்ப அஞ்சு வினா கேட்கப்பட்டிருக்காம். அப்ப நாங்கள் பெரிய பந்தியா இருக்குது, ஒவ்வொன்றா வாசிக்க வாசிக்க குறிக்க போறோம். முதலாம் வினாவிற்கு ஒரு புள்ளியும், அப்ப முதலாவது வினாவுக்கு ஒரு புள்ளியாம். இரண்டாம் வினாவுக்கு இரண்டு புள்ளியாம் குறிக்கிறேன், நான் பக்கத்துல குறிச்சு கொண்டு போறேன். மூன்றாம் வினாவிற்கு மூன்று புள்ளியாம், மூன்றாவது வினாவுக்கு மூன்று புள்ளி. நான்காம் வினாவிற்கு நான்கு புள்ளியாம். ஐந்தாம் வினாவிற்கு ஐந்து புள்ளி. அப்ப எத்தனையாம் வினாவோ அத்தனை புள்ளி கொடுக்குறாங்க. ஐந்து புள்ளிகளும் வழங்கப்பட்டன. ஒரு மாணவன் பதினோரு புள்ளிகளை பெற்றானெனில் நிச்சயமாக அவன் சரியாக விடையளித்த வினாக்களை வை என்று கேட்டிருக்கு. அதை நாங்க பார்க்கணும். ஒரு மாணவன் வந்து பதினோரு புள்ளிகளை பெற்றிருக்கிறானாம் எனில் நிச்சயமாக அவன் சரியாக விடையளித்த வினாக்கள் வந்து நீங்க பாருங்க, இப்ப ரெண்டும் மூன்றும் விடைய வச்சுதான் இதுக்கு கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, ஒன்றும் அஞ்சுமா இருந்தா ஒன்று சக அஞ்சு ஆறு, அதுல ஒரு ஆறு மார்க்ஸ் வந்துடும். சரியா? அதுல பிறகு ரெண்டு மூன்று நாலு இருக்குது. அவர் ரெண்டாவது கேள்விக்கும் மூன்றாவது கேள்விக்கும் சரியா விடையளிச்சாருண்டா அஞ்சு மார்க்ஸ் பதினொன்று. அப்ப இதுல பதினோரு மார்க்ஸ் வருகுது. எங்களுக்கு கேட்ட கேள்வி நிச்சயமாக அவன் கட்டாயம் பதிலளிச்சிருக்கணும். அப்படி பதிலளிச்சு பதினோரு புள்ளி வரணும். அப்ப அதைத்தான் நாங்க கண்டுபிடிக்க போறோம். இப்ப ரெண்டையும் மூண்டையும் பார்ப்போம். இப்ப ரெண்டையும் மூண்டையும் எடுத்தா ரெண்டு மூன்று அஞ்சு. இப்ப கட்டாயம் என்ன ரெண்டு மூன்று மாஸ் அவன் சரி எடுத்திருக்கணும். பாருங்க, அஞ்சு அஞ்சாவது கேள்வி நாலாவது கேள்வியும் சரி எடுத்திருக்கலாம். அஞ்சு நாலு ஒன்பது ஒன்பது. அப்ப இவருக்கு மிச்சம் ஆறு மார்க்ஸ் தேவைப்படுது. அப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நாங்க மற்றபடியே பார்ப்போம். ரெண்டும் அஞ்சும் அஞ்சு ரெண்டு ஏழு, சரி ஏழு மார்க்ஸ் வருது. இதுல ஆறு மார்க்ஸ் வருது.
அப்ப நாங்கள் மிச்சத்தை பார்க்கணும். அவர் பதினோரு புள்ளிகளை பெற்றானெனில் நிச்சயமாக அவன் இதுக்கு சரியா விடையளிச்சிருப்பான் என்று நினைக்கிறது. பார்த்தா எங்களுக்கு தெரியுது, இதில் அவர் வந்து என்ன செய்திருக்கலாம், நிச்சயமாக பதிலளிச்சிருக்கணும். ஆறு அஞ்சு ஏழு மூன்றும் இருக்குது. கூட மார்க்ஸ் இருக்கிறது அவன் பதிலளிச்சிருந்தான் என்றால் அவனுக்கு பதினோரு புள்ளிகள் வாரது வந்து நிச்சயமாக இருக்கும். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப ரெண்டும் அஞ்சையும் எடுத்தா ஏழு மார்க்ஸ் வந்துட்டுது, நிச்சயமா பதிலளிச்சா ஏழு மார்க்ஸ். அதுல பிறகு நாலாவது கேள்வியில ஏழு நாலும் பதினொன்று, இல்லாட்டி முதலாவது கேள்வி இல்லாட்டி மூன்றாவது கேள்வியை சரியா செய்தாலும் பதினோரு மார்க்ஸ் வரும். அப்ப கட்டாயம் அவனுக்கு ரெண்டாவது கேள்வியும் அஞ்சாவது கேள்வியும் நிச்சயமாக சரியாக விடையளித்திருப்பான். இது யோசிக்கணும் பாருங்க. இதுல என்ன பிரச்சனைண்டா நீங்க உடனே யோசிக்கணும். அவனுக்கு ஏழு மார்க்ஸ் வந்துட்டுது, அஞ்சும் ரெண்டும் பதிலளிச்சு ஏழு மார்க்ஸ் வந்தா அதை விட ஒரு கேள்வி பதிலளிச்சாலும் இப்ப நாலாவது கேள்வி ஏன் பதிலளிச்சுட்டான்டா அவனுக்கு பதினோரு மார்க்ஸ் வந்துடும் கட்டாயம். அப்ப நிச்சயமாக சொல்லக்கூடியது நிச்சயமாக அவன் சரியாக விடையளித்த வினாக்கள் ரெண்டும் அஞ்சும். நீங்க கேட்கலாம் ஏன் முதலாவது வராதோ ரெண்டாவது வராதோ. இப்ப ஆறு மார்க்ஸ் வந்தா இவருக்கு நாலாவது கேள்வி மட்டும் தான் சரின்னா பத்து மார்க்ஸ் தான் மொத்தமா வரும், பதினொன்று வராது. ஆகவே நீங்க பார்க்கணும், அதிகூடிய புள்ளி பெற்றாதான் அவர் ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி கூட சரி எடுத்தாலும் அவருக்கு மார்க்ஸ் பதினோரு மார்க்ஸ் வரும். சரிதானே? இப்படி யோசிக்கணும் மாணவர்களே. பாத்தீங்களா, கேள்வி ஒரு கேள்வியின் விடயமெல்லாம் கேள்வியெல்லாம் உடைச்சாச்சு. கேள்வியை பிரிச்சு நான் எழுதி போட்டேன். முதலாவது கேள்விக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டாவது கேள்விக்கு ரெண்டு மார்க்ஸ், மூன்றாவது கேள்விக்கு மூன்று மார்க்ஸ், நாலாவது கேள்விக்கு நாலு மார்க்ஸ், அஞ்சாவது கேள்விக்கு அஞ்சு மார்க்ஸ். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு வசனத்துல வச்சிருக்கிறாங்க. கேள்வியே மொத்தமா கொண்டு அந்த நிச்சயமாக அவன் சரியாக விடையளித்தது என்று சொல்லி பதினோரு புள்ளிகளையும் போட்டு கேள்வியை ஒரு வரியில, ஒரு வரியும் இல்லை, அரை வரியில கிடக்கு. ஆகவே நீங்க கவனமா பார்க்கணும். இதே மாதிரி கேள்விகளை தொடர்ச்சியா பார்க்க போறோம். அடுத்த கேள்விக்கு போவோம். பழங்களின் விலைகளுக்கு இடையிலான தொடர்பு. இது வளமையா வாரது, இந்த இடத்துல வரும். அப்ப இதையும் பயிற்சித்தா எங்களுக்கு சரியான சுகமா இருக்கும். பார்ப்போம். அவ தொடர்பை அவதானித்து வினாக்களுக்கு விடையளிக்கட்டான். அன்னாசி பழம் ஒன்றின் விலை யாது? அப்ப நாங்க முதலாவது இந்த படத்தை வச்சு என்னத்தை காணலாமோ அதை எல்லாத்தையும் கண்டுருவோம். சரிதானே?
சரி, நான் இந்த படத்தை வச்சு என்ன எல்லாம் உங்களால காண முடியுமோ அதையெல்லாம் காண போறேன்னு பாருங்க. மாம்பழமும் ஆப்பிளும் எவ்வளவு? நூற்றி பத்து ரூபா. இங்கேயும் இருக்கு. அப்ப இது ரெண்டும் நூற்றி பத்து ரூபா. ஆனா மொத்தமா நூற்றி தொண்ணூறு ரூபா. அப்ப அன்னாசி பழத்தை காணலாம். என்ன செய்யலாம்? நூற்றி தொண்ணூறுல இருந்து நூற்றி பத்தை கழியுங்கோ. கழிச்சா எண்பது ரூபா. அன்னாசி பழம் கண்டாச்சு, அன்னாசி பழம் கண்டாச்சு. இனி இங்க வருவோம். இதுல ரெண்டு அன்னாசி பழம் இருக்குது. ஒரு அன்னாசி எண்பது ரூபாண்டா ரெண்டு அன்னாசி எவ்வளவு? ரெண்டால எண்பதை பெருங்கோ. ஈர் சைவர் சைவர் ஈரெட்டு பதினாறு. அப்ப நூற்றி அறுபது ரூபா ரெண்டு அன்னாசி. ஆனா உங்களுக்கு இங்க சொல்லி கிடக்கு ரெண்டு அன்னாசியும் ரெண்டு ஆப்பிளும் நூற்றி அறுபது ரூபா தான். இப்ப ரெண்டு ஆப்பிள் இந்த விலையை காணலாம். இருநூற்றி தொண்ணூறு ரூபாயில இருந்து நூற்றி அறுபதை கழியுங்க. கழிச்சா ஒன்பதுல ஆறு போனா மூன்று, ரெண்டுல ஒன்று போனா ஒன்று. இப்ப ரெண்டு ஆப்பிள் நூற்றி முப்பது ரூபா. ரெண்டு ஆப்பிள் நூற்றி முப்பது ரூபாண்டா ஒரு ஆப்பிள் எவ்வளவு? உங்களுக்கு நான் சொன்னான் பலதை தந்து ஒன்றை கேட்டா பிரித்தல், ஒன்றை தந்து பலதை கேட்டா பெருக்கல். அப்ப இங்க பலதை தந்து ஒன்றை கேட்டு கிடக்கு. என்னது? பிரித்தல். நூற்றி முப்பதை ரெண்டால பிரியுங்க. பிரிச்சா ஈராறு பன்னெண்டு, மூணுல ரெண்டு போனா ஒன்று, பத்து, ஈரஞ்சு பத்து. அப்போ ஒரு ஆப்பிள் அறுபத்தஞ்சு ரூபா கண்டாச்சு. இனி எல்லாத்தையும் கண்டாச்சு தானே? இல்ல, மாம்பழம் இருக்குது. ஆப்பிள் அறுபத்தஞ்சு ரூபாண்டா மாம்பழம் எவ்வளவு? உங்களுக்கு தெரியும், மாம்பழமும் ஆப்பிளும் நூற்றி பத்து ரூபாண்டா மாம்பழத்துல மாம்பழத்தின் விலையை காண ஆப்பிளின் விலையை மொத்தம் நூற்றி பத்து ரூபால இருந்து கழிக்கும். கழிச்சா நூற்றி பத்துல அறுபத்தஞ்சு போனா பத்துல அஞ்சு போனா அஞ்சு, இங்கே ஒன்று கடன் எடுத்துட்டோம். பத்துல ஆறு போனா நாலு, நாற்பத்தஞ்சு ரூபா. அப்ப மாம்பழம் வந்து நாற்பத்தைந்து ரூபா. இப்ப போய் கேள்வியை பாருங்கோ. முப்பத்தேழாவது கேள்வி என்ன சொல்லுது? அன்னாசி பழம் ஒன்றின் விலை யாது? அன்னாசி பழத்தின் விலை எங்க கண்டு நாங்கள் இங்க கண்டிருக்கிறோம். எவ்வளவு? எண்பது ரூபாய். ரூபாய் எண்பது. ஆப்பிள் ஒன்றும் அன்னாசி ஒன்றும் வாங்கிய ஒருவர் நூறு ரூபாய் நாணயத்தாள்கள் இரண்டை கொடுத்தால் கிடைக்கும் மீதி பணம். அப்ப ஆப்பிளின்டையும் அன்னாசின்டையும் விலையை வாங்குறாராம். அப்ப அது ரெண்டையும் நாங்க காணணும். ஆப்பிள் எவ்வளவு? அறுபத்தஞ்சு. அன்னாசி அன்னாசி எண்பது. அன்னாசி எண்பது. அப்ப எண்பது சக அறுபத்தஞ்சு நூற்றி நாற்பது. எண்பது சக அறுபத்தஞ்சு எட்டு மாறும் பதினாலு, நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஆப்பிளும் அன்னாசியும். ஆனா இவர் நூறு ரூபா நாணயத்தால் இரண்டை கொடுக்கிறாரா? அப்ப நூறு ரூபா நாணயத்தால் இரண்டுண்டா நூறு ரூபா தர ரெண்டு, நூறு தர ரெண்டு, இருநூறு ரூபா கொடுக்குற.
எங்களை கேட்டது கிடைக்கும் மீதி பணம் எவ்வளவு? அப்ப என்ன செய்யணும்? இருநூறுல இருந்து நூற்றி நாற்பத்தஞ்சை கழிக்கணும். கழிச்சா பத்துல அஞ்சு போனா அஞ்சு, இதுல ஒன்று கடன் எடுத்து கழிச்ச நாங்கள் இதுல ஒன்பது, ஒன்பதுல நாலு போனா அஞ்சு, ரூபாய் ஐம்பத்தஞ்சு. சரிதானே மாணவர்களே? இதுக்கு இப்படித்தான் விடையை காண்றது. இது வழமையான கேள்வி என்னபடியா நான் வழக்கம் போலே சொல்லிட்டேன். ஒன்றுல இருந்து இன்னொன்றை கண்டு கொண்டு போறது, யோசிச்சு கொண்டிக்க கூடாது. யோசிச்சு கொண்டு இருந்தீங்களோ டைம் போடும். விவேகமும் வேகமும் வேணும். சரியாகவும் இருக்கும், அதே நேரம் வேகமாகவும் செய்யணும். ரெண்டும் முக்கியமானவர்களே. ஒன்று இருந்தாலும் மற்றது பிழைச்சு போடும். வேகமா செய்து பிழையா செய்தீங்களோ மார்க்ஸ் வராது. சரியா செய்து லேட்டா செய்தீங்களோ, அதாவது சரியா செய்து நல்ல ஸ்லோவா செய்தீங்களோ உங்களுக்கு மார்க்ஸ் வராது. அப்ப ரெண்டும் முக்கியம், விவேகம் வேகம். சதுரமுகி கேள்விக்கு வருவோம். கீழே சதுரமுகிகளின் மூன்று நிலைகள் தரப்பட்டுள்ளன. அவற்றை அவதானித்து ஒவ்வொரு முகத்துக்கும் எதிரே இருக்கும் முகங்களில் காணப்படும் எழுத்துக்களை தெரிவு செய்க. அப்ப நீங்க பார்க்கணும், கீழே சதுரமுகிகள்ல மூன்று நிலை தரப்பட்டிருக்காங்க. அவற்றை அவதானிச்சு ஒவ்வொரு முகத்துக்கும் எதிரே இருக்கும் முகங்களில் காணப்படும் எழுத்துக்களை தெரிவு செய்க. இப்ப வழக்கம் போல இந்த கேள்வி வந்து இந்த கேள்வியை பார்க்க முதல் கேள்வியை பார்க்க முதல் நான் சொல்றது எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க. சரிதானே? பாருங்க, இதுல ஒன்று, இதுல அஞ்சு, இதுல ஆறு, இதுல ஒன்று, இதுல ஆறு. உங்களுக்கு தெரியணும் ஒன்றுக்கும் ஆறுக்கும் பக்கத்துல என்ன இருக்கு? அஞ்சு இருக்குது. அப்ப ஒன்றுக்கும் ஆறுக்கும் பக்கத்துல இஞ்சால அஞ்சு இருக்கும், இங்காலி பக்கம் அஞ்சு இருக்கு. சரிதானே? போட்டாச்சு, அதை கண்டுபிடிச்சாச்சு. இனி பாருங்கோ, ரெண்டும் ஒன்றும் இங்கே இருக்கு. அதே மாதிரி ரெண்டும் ஒன்றும் இங்கே இருக்கு. ரெண்டும் ஒன்றுக்கு பக்கத்துல மூன்று வரணும். ஆனா இஞ்சாலி சைடு ஆறு வந்துட்டுது. அப்ப அங்கால என்ன வரணும்? மூன்று வரணும். இப்ப போய் நாங்கள் பார்ப்போம், விடைய பார்ப்போம், கேள்வியை பார்ப்போம். இலக்கம் அஞ்சிற்கு எதிரே இருக்கும் முகத்தில் உள்ள இலக்கம் எது? அஞ்சுக்கு எதிரே உள்ள இலக்கம் இப்பதானே போட்ட நாங்கள். அஞ்சுக்கு எதிரே உள்ள இலக்கம் இரண்டு. சரிதானே மாணவர்களே? எப்படி பாத்தீங்களா? முதலாவது நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதினேன், பிறகு போய் விடைய பார்த்தேன். சரியான சுகம். இதுல யோசிக்கவே கூடாது. அதை விட இப்படியான இலகுவான கேள்விகள் கடைசியில தான் வரும். மற்ற கேள்விகள்ல நேரம் எடுத்தீங்களோ உங்களுக்கு சரியான கஷ்டமா போயிடும். டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம். இந்த நேர முகாமைத்துவம்ன்றது ஐக்கியூ பேப்பர்ல சரியான முக்கியம். சரிதானே? நாற்பதாவது பார்ப்போம். இலக்கம் ஆறுக்கு எதிரே இருக்கும் முகத்தில் உள்ள இலக்கம் எது? இலக்கம் ஆறுக்கு எதிரே இருக்கிறதா? இலக்கம் ஆறுக்கு எதிரே என்ன இருக்கு? இப்பதான் எழுதினாங்கள் மூன்று. சரிதானே? சரியான சுகமான கேள்வி, வடிவா பார்த்து கொள்ளுங்க. சரிதானே மாணவர்களே?
தொடர்ச்சியாக இணைந்திருங்கோ, உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். காணொலியெல்லாம் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். இந்த கொஞ்ச நாளாக நான் உங்களுக்கு அப்லோட் செய்யலை. ஏனென்றால் எனக்கு பல்கலைக்கழகம் தொடங்குகிற அலுவல்கள் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதால் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் வீடியோக்களை வழங்கி கொண்டிருப்பேன். அதை விட ஒரு ரெண்டு கிழமைக்கு உங்களுக்கு நான் சில நேரம் வீடியோக்கள் குறைவாக தான் தர வேண்டி இருக்குது. தினமும் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நான் போடுவேன். மற்றது வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி, அதுக்குள்ளே என்னால் முடிஞ்ச அனைத்தையும் நான் இந்த யூடியூப் சேனலில் போட்டு கொண்டிருப்பேன். நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. மறக்காம உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ அப்லோட் செய்தால் உங்களுக்கு தெரிய வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் பயனடைகிறீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.